வங்கி அக்கவுண்டில் பணத்தை போட்டு வைப்பது வீண்னு சொல்றாரு ஒரு நடிகர். யார் அவர்? வாங்க பார்க்கலாம். இந்தி நடிகர் ராம் கபூர் தன் பணத்தை வங்கியில் போட்டு வைக்காமல் ஸ்மார்ட்டா முதலீடு செய்து 4 தலைமுறைக்கான சொத்து சேர்த்திருக்காராம். பாலிவுட் பிரபலங்கள் சும்மா நடிச்சு சம்பாதிக்கிறது இல்ல, ரியல் எஸ்டேட், படம் தயாரிப்புன்னு பல துறைகளில் முதலீடு செய்வாங்க. ராம் கபூரும் அப்படித்தான் தன் அப்பா சொல்லிக் கொடுத்த நிதி ஒழுக்கத்தை பின்பற்றி இவ்வளவு பெரிய செல்வந்தராக வளர்ந்திருக்கிறார். சிறு வயசிலிருந்தே பணம் எப்படி கையாளுவதுன்னு அப்பா சொல்லிக் கொடுத்தாராம். ஆரம்பத்துல வருமானத்துக்காக நடிச்சவர் இப்போ பணத்துக்காக நடிக்கிறதில்லையாம். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை எப்படி செல்வமா மாத்துறோங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு. வங்கி கணக்கில் பணத்தை வெற்றுமா வச்சிருந்தா அதுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லி பல துறைகளில் முதலீடு செய்ய அறிவுறுத்துறார். துபாய் போன்ற சர்வதேச நாடுகளிலும் சொத்து வாங்கி வச்சிருக்கிறாராம். நல்ல வளர்ச்சியடையும் இடங்களில் சொத்து வாங்குவதுதான் சிறந்த முதலீடுன்னு சொல்ற ராம் கபூர் நமக்கு நிதி ஒழுக்கமும் ஒரு நல்ல நிதி ஆலோசகரும் முக்கியம்னு சொல்றாரு. இது ரெண்டும் இருந்தா 3 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பணம் 2 மடங்காக உயரும்னு சவால் விடுறார். இவர் 100 கோடிக்கும் மேல சொத்து சேர்த்திருக்காராம். இது ஆச்சரியமா இல்லையா? உங்க கருத்து என்ன?